இந்தாம்மா.
அப்படி நேராக போய் போடுறோம். அப்படி
நேராக ஒரு நேரம் வரணும்.
போடு போடு.
யாராலும் நேராக வாங்க.
இந்த குவாட்ரு கோழியில் அவர் கையில் கொடுத்து அவ்வளோதான்.
நவரு நவருங்க, அப்படியே நவருங்க நவருங்க நவருங்க, அப்படியே டக்கு டக்குன்னு நவருங்க. நவருங்க, டக்கு டக்குன்னு நவருங்க அப்படியே.
குமார குமார, கழுப்புறமும் ஊதுபத்தி இருந்தாங்க. சின்ன கழுப்புறமும் நெருப்பி இருந்தாங்க.
வாங்கப்பா, சீக்கிரம் வாங்க.
கொடுத்துட்டு வாங்க.
வாங்க வாங்க, கொண்டா கொண்டா கொண்டாயா, பழமெல்லாம் கொண்டு வாங்க சுறுசுறுப்பா.
இல்லையா?
கோழி அது அங்கே கொடுத்துருக்காங்க. கோழி அங்கே பாருங்க.
இதுவரை கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஊர் சாமி போயிருச்சு? இலக்கம் சாமி முதல் குறி திருவண்ணாமலை போயிருச்சுடா.
திருவண்ணாமலை யாருங்க?
குறி ஒன்று திருவண்ணாமலை, திருவண்ணாமலை பக்கம் தானே வரும், அந்த ஊரே கூடாரா.
டக்குனு வாங்க.
குறி ரெண்டு யாரெல்லாம் மனைவி வரணும்?
திருவண்ணாமலை பாப்பா வா, நீ இங்கே வாப்பா, உனக்கு தான்.
மனைவி உன் மனைவி வர வேணா வர, உன் மனைவி வர வேணாவா? ஜெயிலுக்கு போறியா?
நேரா
ஜெயிலுக்கு போறியா?
முன்னாடி உட்கார சொல்லுங்க.
யாரு கண்ணு வந்தப்ப அவனை போய் விழுந்து விட்டடா,
மனைவி வேணுமா?
எந்திரிச்சுக்கோங்க, எந்திரிச்சு வாங்கங்க,
ஒரு விழுந்து விட்டடா.
அப்படியே கும்பிடு, அப்படியே கீழே கும்பிடு கும்பிடு.
கும்பிடுங்க.
கும்பிடு. இந்த ஸ்டேஷன்ல பிரச்சனை இருக்குது, எஸ்ஐ என்னை வந்து ரொம்ப தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு வந்து என்ன பாத்தியா?
ஆமாம்.
போடா உன்னை எஸ்ஐ இனிமேல் எதுவுமே கூப்பிட மாட்டாங்க, பேச மாட்டாங்கண்ணே. ஏதாவது பேசுனாங்களா?
பேசல.
ஏதாவது கூப்பிட்டாங்களா இது வரைக்கும்?
இல்லை.
நான் சொல்லி எத்தனை நாள் ஆகுது?
ஒரு இருபது பாஞ்சு இருபது நாள்
இருபது நாள். இந்த இருபது நாள் என்ன கூப்பிட்டுருக்குறாங்க?
கூப்பிடல.
ஏதாவது பேசுனாங்க?
இல்லை, எதுவுமே
இல்லை. இப்போ மனைவி வரணும், மனைவி சேர்ந்து நல்லபடியாக வாழ்க்கை நடத்தணும்.
வரணும். ஆமாம்
எனக்கு யாரெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்களெல்லாம் தண்டனை கொடுக்கணும்.
ஆமாம்
நான் வெளிநாடு போகணும், நல்லபடியாக வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, நாலு பேர் நானும் கௌரவமாக வாழணும் கருப்புசாமி.
ஆமாம் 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 அதுதான்.
அதுதான் உன் கேள்வி, கரெக்டா? அதே போல் அவன் வாழ்க்கையில் நான் பார்க்கும் போதுடா வேற ஒரு பிரச்சனை இருக்குது, வேற ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்
அப்படி பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு மாமன்னு வச்சுக்கலாம், உனக்கு பங்காளின்னு வச்சுக்கலாம் விளக்கத்துக்கு, புரியுதா?
ம்
அவனால் கொஞ்சம் தொந்தரவு இருக்குது.
சரிங்க.
அவன் ஒரே வார்த்தை, இந்த பிள்ளைய வாழ விடாம இவன் அங்கே போகக்கூடாது, என் பேச்சை கெடுத்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம குடும்பத்தை கெடுத்து பிரித்து வச்சிருக்கிறான்.
ஆ ஆ சரிங்க.
புரியுதா விளக்கம்?
புரியுது புரியுது.
அதே போல் நாம் ஒரு தொழில் செய்கிற இடத்துல கொடுத்த பணமும் வராது, வாங்கின கடனையும் கட்ட முடியாது.
ஆ ஆ
தொழிலில் போய் செஞ்சாலும் அந்த நிம்மதியை கொடுக்காது.
ஆமாங்க.
எங்கே அட்வான்ஸ் கொடுத்து பணம் வரல?
கடையில் ரெண்டு லட்சம்.
எவ்வளவு? என்ன சாமி விளக்கம்? அவனை போய் கேட்டால் பணம் தரலங்கிறானே.
ரெண்டு மாதம் டைம் கேட்டாங்க ஐயா.
பணம் ஃபஸ்ட்டு இல்லைன்னு விட்டாடா.
ஆ
புரியுதா விளக்கம்? இப்போ அந்த ரெண்டு என்னை வந்து போன ஒரு பாட்டு திரும்ப ரெண்டு மாதம் டைம் கேட்டிருப்பான்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அவன் பணம் கொடுக்குற ஐடியாவில் இல்லையே.
ஆ கொடுக்கணும்.
கொஞ்சம் தீரும் சாமி, இல்லைன்னா தீராத.
கொடுக்குற ஐடியா இல்லைங்கிறான். என்ன பண்ணலாம்?
கொடுக்கணும் கொடுக்கணும். கருப்புசாமி அடுத்த
கருப்புசாமி. ஆமாம் சாமி. யாரு? இல்லை சாமி தவிர. ஆ சரி, முதல் உன் மனைவி கொண்டு சேர்த்துறேன் சரியா? அந்த தொந்தரவுலாம் பா வாரிசு கொடுத்துறேன். சுதாரிச்சு பிடிச்சிக்கு.
இருந்தாலும் போகணும்.
கருப்பசாமி உத்தரவு விட்டு எந்த ஊர் சாமி போயிருக்க? விளக்கஞ்சாமி. ஆ ஏற்காடு பின்னாடி
உங்களுக்கு
உள்ள நல்லா படிக்கணும்.
உங்களுக்கு தான்.
போனதை நான் எவ்வளோ மார்க் சொன்னேன்?
முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபது
முந்நூற்றி ஆறு. எவ்வளோ மார்க்கு?
முந்நூற்றி அறுபத்தி நான் ஐநூறு கேட்டிருந்தேன்.
ஐநூறு கேட்டதுங்க அவ்வளோ வராதுன்ட்டேன். போன டைமு ஒரு ஸ்கூலில் போய் சேர்த்த போனியா? என்ன சொன்னாங்க ஸ்கூலில்?
இடம் இல்லைன்னு சொன்னாங்க.
இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ யாருக்கு போன போட்ட?
சாமி கருப்பசாமி
கருசாமி போன போட்டியா? திரும்ப அதே ஸ்கூலில் கூப்பிட்டு சேர்த்துருவாங்கண்ணே.
கிடச்சிச்சு சாமி.
அதே ஸ்கூலு கிடச்சிருச்சு. அதே போல் திரும்ப ஐநூறு மார்க் வேணால் ஐநூறு மார்க் கிடையாது, முந்நூற்றி சில்லறை கூட மார்க்கு. அப்படி முந்நூற்றி சில்லறை மார்க் வாங்கி கொடுத்தா காலேஜ் எங்கே வேணும் அப்படின்னு சேலத்துக்குள்ளேயே அமைஞ்சா பரவாயில்ல. சரி, நாங்கள் ஒரு காலேஜ் நினைக்கிறோம் சாமி, அந்த காலேஜே வேணும், அந்த காலேஜே கிடச்சிக்கும்.
கிடச்சிருச்சு சாமி.
கிடச்சிருச்சா? இப்போ அதே போல் ஓனர் வந்து ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் கொடுத்தா இருபத்தி மூணாயிரம் கொடுத்தான பணம்
இருபத்தி மூணு
இருபத்தி மூணாயிரம். இப்போ நம்ம செய்கிற தொழிலில் இடம் கட்டணும், நீங்கள் வேண்டாம் வேற எங்கேயா பாருங்கிற கணக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாம் ஒரு பிஸ்னஸ் பேசி வச்சா அந்த இது சரி வரல. ஒரு காலை ஒரு தொழிலுக்கு வந்து ஒரு இடம் கேட்டால் அந்த இடம் அமைஞ்சிருச்சா? ஒரு இடம் அமைஞ்சிருக்கணுமே. என்னத்துக்கு என்ன கேட்டு போனோம்? ஒரு இடம் முடியும்னு கேட்டு போனியா?
காப்பி போட்டு ஆ கிடச்சிச்சு.
கிடைச்சா இல்லையா? கிடைச்சி. எங்கள் வீட்டுக்காரர் குடிக்கவே கூடாது, அவன் சத்தியம் மட்டும் போனால் வெறும் ஐநூறுரூவா வைக்கணும், ஐநூறுரூவாயில் பத்தாயிரம் அந்த அண்ணன் கட்டுவான்னே. எவ்வளோ கட்டினா மூணு
பரவாயில்ல.
பதினோராயிரம் ரூபா. எனக்கு ஐநூறுரூவா வைக்க வேண்டியதுக்கு தேவையில்லாமல் சத்தியம் பண்ணிட்டு போய் பத்தாயிரத்தி ஐநூறு சேர்த்தா இப்போ குடிக்கிறானா? அப்பப்போ அப்பப்போ ஆரம்பிக்கிறான், அப்போ போட்டுறான்.
ஆரம்பிச்சாரு.
அதையும் நிப்பாட்டி கொடுத்துட்றேன். பிள்ளையும் நல்லபடியாக படிப்பு சரி கொடுத்துட்றேன். இப்போ அந்த இடத்துல எவ்வளோ நாள் உங்களை வைக்கணும் நான்?
நான் அஞ்சு வருஷம் கூட இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் நினைக்கிறேன்.
கருப்பசாமியே இல்லை. அடுத்து கேட்டுக்கணும் சாமி. ரெண்டரை ஆண்டு கரெக்டாக இருபத்தி ஆறு மாதம் சரியா? இருபத்தி ஆறு மாதம் கொஞ்சம் மக்கள் காலையில் உனக்கு கிளம்பிட்டீங்களான்னு கேட்பாங்க.
நான் ஒரு தப்புமே பண்ணலையே சாமி.
நீ பண்ணலையா? நீ உன் தப்பு என்னது? யாருக்கு ஒரு மனிதனுக்கு எதிரி என்ன சொல்லி பார்க்கலாம்? ஒரு மனிதனுக்கு அவனுடைய எதிரி யார் சொல்லி பார்க்கலாம்?
கரெக்டாக சொல்லணும். ஒரு மனிதனுங்களுக்கு அவனுக்கு எதிரி யாரு?
ஆமாம்
அவன் வாய் தான். யாரு? அவன் வாய் தான். என்ன காரணம்னா, நாம் எதுவுமே பண்ணல, எதுவுமே செய்யலாம் தான் ஒன்று சொல்லிவிட்டாங்க. இவங்க அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, அப்படி வருது, இப்படி வருது, நீங்கள் ஏன் அவங்கள வச்சிருக்கிறீங்க, ஏன் பண்ணுறீங்க, புரியுதா விளக்கம்? அப்படிங்கிற கணக்கு கொடுக்குறாங்க. யார் சொன்னாலும் சரி செய்யலாம் சரி, அந்த இடத்துல ரெண்டு ஆண்டு நான் எதுவும் மாறாமல் காப்பாற்றி கொடுத்துறேன்.
உடம்புல என்ன பிரச்சனை சாமி?
கருப்புசாமி முன்னாடி வா.
ஒரு நேரம் நல்லா
கையை நல்லா இங்கே மாதிரி இறுக்கி பிடிக்கணும். வலையில பின்னாடி இழுத்துக்க.
வலையில தள்ளி விட்டுருவான்.
நல்லா ரெண்டு கையிலையும் கூட பிடி. புட்டியா ஒடிஞ்சா நான் பார்த்துறேன். நல்லா அழுத்து, ஒடிஞ்சா பார்த்துக்கலாம் விட.
கருப்பசாமி நல்லா இருக்கு.
புட்டி என்ன தான் ஆகுதுன்னு பார்த்துப்புறேன். புட்டியா அவ்வளோதானா? அப்படியே கொண்டா. என்ன பண்ணுது? ஆ நான் பிடிக்கணும், இதுதான் சாக்குன்னு ரெண்டு கையும் போட்டு பிடிச்சல, பூஜை கை வலிச்சாலும் பரவாயில்ல.
வலிக்குது சாமி.
இது கம்மி. இப்போ பாரு, இப்போ பாரு.
ஐயோ, வலிக்குது சாமி.
ஆ ஆ ஆ ஒன்றும் தொந்தரவு வராது. வா, காப்பாற்றி கொடுத்தனே. வருமானத்தை கொடுத்தேன். கை மட்டும் ரெண்டு நாளைக்கு வலிக்கும், பயந்துக்காத.
சரி சாமி.
ஒரு கை வலி போய் மறு கை வலி வருது, மறு கை போனால் ஒரு கை வலி வருது, சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது, அடிக்கடி மனசில் பயத்தை கொடுக்குது, நேரம் ஒரு பத்து நிமிஷம் பண்ண கொடுக்குது, என்ன பண்ண தெரியல. சரி போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து சரி அவரை அனுப்பிச்சு விட்டு இன்றைக்கி எப்படியா போயிட்டு அம்மாச்சி பாட்டு வந்தாலும் பாட்டு சரி பண்ணிட்டு வந்தாலும் எனக்கு எதுவும் குடல்கள் தான் இருக்கிற மாதிரி இருக்கு சாமி. வேறு ஏதாவது பயந்துருப்பானா இல்லை வேறு ஏதாவது எனக்கு பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. அவரை கேட்டால் அவர் போய் சொல்லிடுறேன், எனக்கு காப்பாற்றி கொடு கருப்பசாமி. சரி பண்ணி கொடுத்துறேன்.
ஆமாம் சாமி, என் பிள்ளையும் சரியாயிடும்.
எந்திரிச்சு ஒன்று தொந்தரவு வர போ. கருப்பசாமி உத்தரவு விட்டு அப்படியே கோயம்புத்தூர் போயிடுச்சுப்பா.
கோயம்புத்தூர் யாருடா?
கோயம்புத்தூர் குறி ஒன்று. கோயமுத்தூர் குழந்தை பாக்கியம்.
குழந்தை பாக்கியம் யாரு?
உட்காரு. தொழில் அதை அமைச்சு கொடுத்துட்றேன், வருமானத்தையும் கொடுத்துட்றேன். நீ என்ன கேட்குறியோ அதுக்கு மேலே ஒரு பங்கு அதிகமாக லாபத்தை கொடுத்துட்றேன். சரியா? நமக்கு மகனே வேணுமா மகளே வேணுமா?
மகன் கருப்பன், கருப்பன்
கருப்பனே வேணுமா? இந்த கருப்பன் கேட்கறதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன் கேட்டுக்க. நீ கேட்குறியோ இல்லையோ, உன் மனைவி ஒரே வார்த்தை போனதில் என் மண்ணை உட்காந்துருக்கல, நல்லா புரிஞ்சுக்க. கருப்பசாமி உங்க மண்ணை மூஞ்சிருக்கிறேன், உங்களை நான் கண்ணில் நம்பியிருக்கிறேன். எனக்கு வாரிசா பிறக்கப்பட்டால் நீங்கள் என் தாத்தா எனக்கு பேரா எனக்கு பையனா பிறக்கணும். எனக்கு செஞ்சதை எங்கள் தாத்தனுக்கு நான் அதை செஞ்சே தீரணும். இது நினைச்சது உண்டு, கும்பிட்டது உண்டு. கரெக்டா? சரி, என்ன கருசாமி விளக்கம்? பையனே கொடுத்துட்றேன், பையனே கொடுத்துடலாம். அதே போல் சுகப்பிரசவமும் கொடுத்து போடலாம். பையன் பிறக்கிற நேரம் நல்ல நேரமாக பண்ணி கொடுத்துடலாம். சரியா? அப்படி பையன் பிறந்தா கருசாமி வந்து என்ன செய்வா? பெத்து எடுத்துக்கிட்டு வந்து, இப்படியே பெத்து எடுத்துக்கிட்டு வந்து, இப்பெல்லாம் கேட்க மாட்டேன், வயிற்றுல இருக்கும்போது கேட்க மாட்டேன். பெத்து எடுத்துட்டு வரும்போது என்னை பற்றி பார்க்கலே வந்துடும். என்ன கொண்டு வரலாம்? உங்கள் ரெண்டு பேரும் தான் நீங்கள் முடிவு பண்ணணும்.
அவ்வளோதான். ஒரு சிப்ப அரிசி ஒரு புல்லு
போதும்.
அது பண்ணி கொடுத்துறேன். வேலை கிடைச்சிச்சு, எனக்கு கிடைக்கலையா?
இன்னும் இல்லை, போகல.
எப்போ போகலாம்? என்னை வந்து பார்த்துட்டு போயிடலாம். அதான் முடிவு. ஆமாம், உங்களை பார்த்துட்டு கிளம்பணும்னா வேலை கிடைச்சிரும். வேலை கிடைச்சிரும். நான் தான் வேலை கிடைச்சிரும்.
பார்த்துட்டு தான் போகணும்.
கருப்பனை பார்த்து போனால் வேலை கிடைச்சிரும். அதில் எந்த மாற்றம் வராது. வேலை உறுதியாக கிடைச்சிரும். உங்களுக்கு அந்த வழி இல்லாமல் பண்ணி கொடுத்தா உட்காந்துருங்க நீங்கள். ஆ பார்த்துக்கிறேன். பழம் வாங்கிக்க. சரி சாமி. செல்லியம்பாளையம் பொடி ஒன்று. குடி எங்கே இருக்குமோ அங்கே தாண்டா வரும். வாழைப்படின்னு கூட வச்சுக்கலாம். குடி ரெண்டு.
செல்லியம்பாளையம்.
பிள்ளை கல்யாணம் ஆகணுமா வேணாம் வாடா.
ஆ சாமி வந்துட்டோம்.
என்னை மொத மொத பார்க்கும்போது எத்தனை ஆண்டு முன்னாடி பார்த்தேன்? வெள்ளையில் டெல்லியிலேருந்து வந்தேன்.
ரெண்டாயிரத்தி
அப்போ வந்து மொத மொத பார்க்கல என்னை என்ன கேட்டேன்?
இன்னும் ஏதாவது சிக்கலாக இருக்குது, போலீஸ்
கடன் அதிக தொந்தரவு ஆகி போச்சு, சிக்கலான சிக்கல், போலீஸ் என்னை துரத்தி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, என்னை போலீஸ் ஏதாவது பண்ணியாச்சிருவாங்கண்ணா. உன்னை போலீஸ் கேட்க மாட்டாங்க போ அப்படின்னு கேட்டாங்களா?
ஆமாம் சாமி.
கேட்கல. தொழில் அமைச்சு தரேன் போனேன், அமைச்சு கொடுத்தனா.
ஆமாம், தொழில்
அடுத்து வந்து ஒரே வார்த்தை சொன்னேன், யாரு காணா போச்சுன்னு கேட்டேன்.
பையன்
போன பையன் சாயந்தரம் கிடச்சிக்கோனேன், கிடச்சிட்டான். தொழிலை அமைச்சு கொடுங்கண்ணே. தொழில் அமைச்சிருச்சா? வீடு கட்டியாச்சா? பையனுக்கு கல்யாணம் பண்ணியாச்சா?
கல்யாணம் பண்ணி இன்னொரு பையன் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன்.
பிள்ளை கல்யாணம் பண்ணியாச்சா? இன்னொரு பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணிடணுமா?
டிராவல்ஸ் போட்டுக்கிறோம், கார் போடுறோம், வண்டி எடுக்கிறோம் சாமி.
ஆ ரைட்டு, நல்லா கேட்டுக்கணும். என்கிட்ட வரும்போது
சத்தம் போட்டிங்கன்னா அடி விழுவுற.
கடனை கட்டுறதா மருந்து குடி சாப்பிட்றதா? உண்மையிலையா? அப்போ நான் சத்தியம் பண்ணேன், யாரை வளர வளர உன்னை வளர வச்சு கொடுத்துட்றேன், உன்னை காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
ஆமாம், எல்லாம் நல்லா இருக்குது.
இப்போ தொழில் இருக்குது, வீடும் கட்டியாச்சு, வேற என்ன பண்ணி போட்டுக்கிற?
இன்னொரு கார் இன்றைக்கி ஷோரூமில் சொல்லி எடுத்து கொடுத்துட்டான்.
ஒன்று மைக் செட்டு அது இருக்குது, கார் ஒன்று இருக்குது, கேண்டீன் வச்சுருக்கிற, வீடு கட்டிட்ட, பிள்ளைக்கு கல்யாணம்
அது இருக்குது. ட்ராவல்ஸ் ஒன்று, கார் ஒன்று இருக்குது, கேண்டீன் வச்சுருக்கேன். வீடும் கட்டிட்டேன். பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சு, அந்த பையனுக்கும் கல்யாணம் ஒரு வருஷம் ரெண்டு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
அடுத்தது காசு பாப்பா கல்யாணம்.
அடுத்து நம்ம செய்கிற தொழிலை யார் பிரச்சனை பண்ணது?
அவன் போயிட்டான். ரெண்டு மூணு மூணு பேர்
எத்தனை பேர்? மூணு பேரும் தூக்கி நான் ஆஃபீஸ் விட்டேன்.
முதலாளியும் போயிட்டான், எல்லாம் போயிட்டாங்க.
முதலாளியும் போயிட்டான், கீழே எல்லாம் போயிட்டானா. இப்போ யார் கண்ட்ரோலு?
இப்போ பழைய ஆளே வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. ஏதாவது பேசுகிறாங்களா?
அதெல்லாம் எதுவும் பேச எல்லாம் நல்லா இருக்கு சாமி.
எதுவும் பேசல. தொழில் நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது. இப்போ சின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது எந்த குறையும் வரக்கூடாது.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
மருமகளுக்கு பிரசவம் ஆகணும், அதில் சுகப்பிரசவமும் ஆகணும், அதில் எந்த குறையும் வரக்கூடாது. என்ன அமௌண்ட் ஏதாவது சேர்த்துறனாங்களா?
எதுக்கு சாமி?
டோக்கன் ஏற்றுறாங்களா?
என்ன சொல்ல சாமி?
எவ்வளோ ஏற்றுறான்?
அஞ்சு ரூபா ஏற்றுனா போதும், அவ்வளோ.
அஞ்சு ரூபா ஏற்றுனா போதுமா? கருப்பசாமி அது ஏற்றி கொடுத்துறேன். உள்ள வாழ்றது எந்த பிரச்சனையும் வராது. சரியா? வேற என்ன வேணும்?
வெளியூர் குலசாமி கோயிலுக்கு போகணும், மருமகளை கூப்பிட்டு போகணும்.
ஆ
இன்னும் கல்யாணம் பண்ண இன்னும் போகவே இல்லை.
போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய்ட்டு நான் பார்த்துறேன்.
வாரம் எப்படி பூஜை போட்டு வரலாம் நான்.
போட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். வேறு என்ன வேணும்?
வேறு எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா இருக்கு சாமி.
என்ன இப்போ வந்தெல்லாம் எப்படி இருக்கிற?
எல்லாம் நல்லா இருக்கு சாமி.
ஆ அதான் வாடா, முடிச்சு கொடுத்துறேன். பையனுக்கு கல்யாணம் வச்சு, பிள்ளைக்கு கல்யாணம் வச்சு, வீட்டை வாங்கி வாசலை வாங்கி வீட்டை கட்டி வண்டியை போட்டு லாரியை போட்டு விட்டு காரை போட்டு விட்டு இப்போ தொழில் அமைஞ்சாச்சு. கருப்பசாமியா கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஊர் சாமி போயிருச்சு? எல்லாம் அங்கேயும் வாங்கியிருப்பாங்க. என்ன சாமி? சரி, ஊர் பேர் சொல்லாத பழம் வச்சது யாரையா? குறி ஒண்ணு, குறி ரெண்டு, குறி மூணு, குறிய தள்ளு. கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஊர் சாமி போயிருச்சு? விளக்கம் சாமி, ஏழரை பவுனுக்கு ஒரு மில்லி அதிகம். கரெக்டா ஏழரை பவுன் அல்ல, ஏழரை பவுனோட ஒரு மில்லியம் அதிகம்.
ஆமாம் சாமி,
கரெக்டா?
கரெக்ட் தான்
நான் கரட்டி வச்ச பவுனு எங்க போச்சுன்னு தெரியல.
தெரியல சாமி.
ஏழரை பவுனோட ஒரு மில்லியம் அதிகம். ஒரே ஒரு அப்படி தாலி கொடியோடு இருக்குது. அந்த இடத்துல அந்த கொடியில ஒரு இடத்துல லேசா மடங்கி இருக்குது.
இருக்கு சாமி.
இருக்கா? அதான் நீ உன் செயினானு கேட்டுக்கிறேன். அதானா கருப்பசாமி எங்க இருக்கு செயின்? பார்த்தா நம்ம பிடிச்சிடலாம். சரி, சொந்தமே உள்ளுக்குள்ளடா, லேடிஸ் ரெண்டு ஜென்ஸ் ஒண்ணு. உன் பொருளை இன்னும் விற்கலை, ஆனா வச்சுட்டாங்க. பொருளை விற்கலை, பொருளை அழிக்கல. உன் பொருள் ஒரு அடமான கடையில இருக்குது. உன் ஏரியாவிலேருந்து அடுத்த ஏரியாவில் இருக்குது. சரியா? வருகிற அமாவாசைக்கு முத நாள் இல்லை மறுநாள் அந்த பொருளை கொண்டாந்து உன் வீட்டு முன்னாடியே போட்டு வச்சிடறேன். பொருளை பொருளை வீட்டு முன்னாடியே போட்டு வச்சிடறேன்.
அதான் சாமி சாமி, எனக்கு போதும் சாமி. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன்
அந்த பொருளையும் வாங்கி கொடுத்துட்றேன். வேற என்ன வேணும்?
கை காலெல்லாம் வலிக்குது சாமி, உடம்புலாம் வலிக்குது, ராவெல்லாம் கஷ்டப்பட்டு
கருப்பசாமி என்ன சாமி விளக்கம்? கழட்டி வச்சு தாலி கொடி ஏழரை பணம் அழகா எடுத்துட்டு போயிட்டாங்க. நைட்டு கழட்டி வச்சு காலைல எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆயிரத்தி இருக்குது. அதான் ரெட்டு தான் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்களா? சரி, வாங்கி கொடுத்துட்றேன். உன் வழியும் சரி பண்ணி கொடுத்துட்றேன். வேற என்ன வேணும்?
அது கொடுத்தா போதும் சாமி.
ஒரு தொந்தரவு வராது, நான் பார்த்துக்கிறேன். வா, பொருள்லாம் எங்கேயும் போகாது. வா, ரெண்டு லேடிஸு ஒரு ஜென்ஸு. பார்த்து மெதுவா மெதுவா எந்திரி.
செத்து விடாம கூட நினச்சேன் சாமி. என் பிரச்சனை என் பிரச்சனை காவல்கார வீட்டுக்காரரு சாமி.
எதுக்கு போய் சாவர? வா, அதெல்லாம் நீ சாவ வேணாம். உன் பொருளை வாங்கி கொடுத்து என் பொறுப்பு. வா.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடி கொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி ஆயிரம் சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.